உணவே மருந்து என்பதை மறந்து மருந்தையே உணவாக உட்கொள்ளும் நவீன காலத்தில் உண்ணும் உணவு, சுவாசிக்கும் காற்று, உடுத்தும் உடை, உபயோகிக்கும் பொருள், இருப்பிடம், பொது இடம் என அனைத்திலுமே உடலுக்கு கேடு விளைவிக்கும் நச்சுக்கள் கெமிக்கல்ஸ் என்ற பெயரில் ஒளிந்திருக்கின்றன. பற்றாக்குறைக்கு சிறுநீர், மலம், வியர்வை, கார்பன் டை ஆக்சைடு போன்ற உடற்கழிவுகள் முழுமையாக வெளியேறாமல் வெகு நாட்கள் உடலிலேயே தங்கி நச்சுக்களாக, விஷங்களாக மாறி விதவிதமான நோய்களை உண்டாக்குகின்றன. இப்படிப்பட்ட நச்சுக்களை வெளியேற்ற உதவும் முத்திரைதான் தூய்மைப்படுத்தும் முத்திரை. இம்முத்திரையை கழிவு நீக்க முத்திரை என்றும் விஷம் நீக்கி முத்திரை என்றும் அழைக்கலாம். முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். தூய்மைப்படுத்தும் முத்திரை எப்படி செய்வது? கட்டை விரல் நுனி மோதிர விரலின் அடிப்பாகத்திலுள்ள மூன்றாவது கோட்டின் பக்கவாட்டை மிதமாக தொட்டு கொண்டும் மற்ற 4 விரல்களும் நேராக நீட்டப்பட்டு கொண்டும் இருக்க வேண்டும். எச்சரிக்கை: இம்முத்திரை செய்ய தொடங்கும்போது உடலில் உள்ள நச்சுப் பொருட்கள் சிறிது சிறிதாக வெளியேறத் தொடங்குவதால் சளி, இருமல், தும்மல், காய்ச்சல், தலைவலி, வாய் துர்நாற்றம், வயிற்றுப்போக்கு என ஏதேனும் ஓரிரு உடல் தொந்தரவுகள் ஏற்படும். இத்தொந்தரவுகள் கழிவுகளை முழுமையாக வெளியேற்ற உடலே மேற்கொள்ளும் வழிமுறைகளாகும். இவற்றை கண்டு அஞ்ச வேண்டாம். இத்தொந்தரவுகளுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளாமல் சற்று பொறுமையுடன் இருந்தால் தொந்தரவுகள் தானே நீங்கும். உடற்கழிவுகளும் முழுமையாக வெளியேறும். ஒரு சிலருக்கு பசி தாகம் இருக்காது. பசி தாகம் எடுக்கும் வரை காத்திருப்பது நலம் பயக்கும். இம்முத்திரையை தொடர்ந்து ஒரு மண்டலம் செய்துவிட்டு பிறகு மாதத்திற்கு 3 நாட்கள் செய்வதே போதுமானது. இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? உடலில் உருவாகும் கழிவுகள் மற்றும் உடலில் தேங்கியுள்ள நச்சுக்கள் முழுமையாக வெளியேறும். வயிறு மற்றும் குடல் சுத்தப்படுத்தப்படும். சோர்வை நீக்கி சுறுசுறுப்பை தரும். மனக்கழிவுகள் வெளியேறி புத்துணர்ச்சி தரும். நேர்மறை எண்ணங்கள் பெருகும். இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? பய உணர்வு நீங்கும். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை குணாதிசயங்கள், தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் விலகும். காஃபி, டீ மற்றும் முறையற்ற உணவு பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவர்களுக்கு இம்முத்திரை விடுதலை தருகிறது. புகை, மது, போதை போன்ற தீய பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிவர இம்முத்திரை உதவி செய்கிறது. மொத்தத்தில் உடலும் மனமும் தூய்மை பெறும், ஆரோக்கியம் வளரும்.
தக்க குருவிடம் முறையான ஆலோசனைகள் பெற்று முத்திரைகள் பழகுவதே சாலச் சிறந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.